ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா நேசித்த உறவு, பிடிச்ச உறவு திடீர்னு பேசாமல் அமைதியாகி போவாங்க. இப்படி பேசாமல் போகிறாங்கன்னா அவங்கள நினச்சி நீங்கள் கலங்காதீங்கங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி மட்டும் பண்ணுங்க, அவங்க திருப்பி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் மனிதர்கள் எப்போ எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி ரொம்ப நல்லா பேசி சிரித்து பழகிட்டு இருக்கிறவங்க நாளைக்கும் இதே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெரியாதுன்னே சொல்லுவேன். ஏன்னா மனித குணம் அப்பப்போ மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு காலத்தில் உங்ககிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி நிரந்தரமாக அதே மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா ஃப்ரெண்டாக இருந்த எல்லா நபரும் இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். இல்லைன்னே சொல்லுவேன். ஒரு சில பேர் இருப்பாங்க, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் மனித குணம் அப்பப்போ மாறிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாற்றங்களை நம்ம ஏற்றுக்க பழகிக்கணும் அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் தான் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு பேசாமல் போனோம்னா மனசில் கவலை வரும். ஏன்னா நீங்கள் அன்பு அளவுக்கு அதிகமாக அவங்கக்கிட்ட கொடுத்துருப்பீங்க. அதே அன்பை நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அங்கே கிடைக்கிறது என்ன தெரியுமா? ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கும். உண்மைதானே? ஏன்னா நீங்கள் கொட்டி கொட்டி அன்பை கொடுத்துருப்பீங்க அந்த நபர்கிட்ட. அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு தான் போவாங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்பீங்க. அதே போல் பெற்ற பிள்ளைங்க லாஸ்ட்டு காலத்தில் பார்க்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க ஆசையாக அன்பாக வளர்த்துருப்பாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோர்களை பார்க்காம முதியோர் இல்லம் பெருகிக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் கணவன் மனைவி உறவுகள், அதாவது மேரேஜ் முடிஞ்ச புதுசில் இருந்த அந்த அன்பும் அரவணைப்பும் அந்யூன்யமும் இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க. நாட்கள் செல்ல செல்ல இவங்க தானே இவங்க தானே அப்படிங்கிற ஒரு அலட்சி மேலோங்கி அந்த அன்பும் அந்த புரிதலும் கம்மியாகி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மனசில் காயங்களும் ரணங்களும் வேதனைகளும் பெருகிக்கிட்டு தான் இருக்குது. அப்போது இதுலேருந்து என்ன நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இந்த உலகத்தில் மனித அன்பு நிலையற்றது. ஒருத்தங்க கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கீங்க, நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, அவங்க உண்மையாக இருக்காங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. உண்மையாக ஒரு சைடு உண்மையாக இருந்து ஒரு சைடு போலியாக இருந்தாலே அது உண்மையான அன்புக்கு நிகர் இல்லைங்க. ஏன்னா அவங்க உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு ஆங்கிளில் நீங்கள் பேசுவீங்க, அவங்க இன்னொரு ஆங்கிளில் யோசித்துட்டு ஒரே ப்ராப்ளத்தில் தான் வந்து முடியும். புரிதல் இல்லாத உறவு நிலையற்றது அப்படின்னே சொல்லுவேன். ஒரு உறவு நிலையாக அதே மாதிரி இருந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்குள்ள நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. அன்புங்கிறது வார்த்தைகளில் இல்லைங்க, வாழ்க்கையில் அதாவது அந்த புரிதலில் தான் அந்த அன்பு இருக்குது. புரிதல் இல்லாமல் நீங்கள் வார்த்தைகளில் மட்டும் நீங்கள் அன்பாக காணிச்சிங்கன்னா அது வேஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். அதனால் ஒருத்தவங்க உங்ககிட்ட அன்பாக இருந்தவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க பேசாமல் போனாங்கன்னா மனசு ரொம்ப வலிக்கும், வேதனைக்குள்ளே வரும், என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. உண்மைதானே? அதாவது இப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அன்புக்காக ஏங்குன உள்ளங்கள். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. உங்களை நேசித்தவங்க, உங்கள்கிட்ட அன்பாக இருந்தவங்க, லாஸ்ட்டு வர கூடவே இருக்கிறேன்னு சொல்லவங்க வர உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்களை விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் அடுத்தவங்கள நீங்கள் நம்பி வாழ்கிறத விட உங்களை நீங்கள் நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க, உங்கள் கையை நம்புங்க. உங்களுக்கு ஒரு வலி வேதனை வந்தால் அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசை நீங்கள் ஆறுதல் படுத்துவீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது, ஒரு வேதனைன்னு வரும்போது, ஒரு பாடுகள் அப்படின்னு சொல்லி வரும்போது யாருமே வரமாட்டாங்கங்க. உங்களுக்கு நீங்கள் தான். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எத்தனையோ பெற்றோர்கள் தனக்கு இல்லைனாலும் தான் பிள்ளைக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அவங்களுக்கு இல்லைனாலும் பிள்ளைகளுக்காக சேர்த்து வச்சு பிள்ளைங்களுக்காக எல்லாமே கொடுத்துட்டு லாஸ்ட்டில் பிள்ளைங்க தனக்குன்னு ஒரு லைஃப் வரும்போது உதாசீனப்படுத்திட்டு பார்க்காம போட்டுட்டு போகக்கூடிய காலத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறோம். அதே போல் கணவன் மனைவி உறவு பாருங்க. அதாவது வீட்டில் இருக்கிற மனைவி தன்னுடைய கணவன் தான் உலகம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கணவனையே சுற்றி சுற்றி வரக்கூடிய மனைவியின் அன்பு எத்தனையோ கணவன்மாருக்கு புரியறதில்ல. அவங்க வெளியே போயிட்டு வந்து பேசுகிற வார்த்தை வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிம்பாங்க. அப்போது அந்த மனைவியின் மனசு எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு பாருங்க. ஏன்னா வருஷக்கணக்காக பெற்று வளர்த்த தாய் தகப்பனை விட்டுட்டு நீங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்லி உங்களே சுற்றி வந்தாங்கல்ல, அந்த அன்பு, அதாவது உங்கள் கையிலே இருக்கிற அன்பு உங்களுக்கு போலியாக தெரியும், அதாவது பிடிக்காம இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து யாராவது ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கணவனும் இருக்கிறாங்க. அதே போல் மனைவி எவ்வளோதான் கணவன் அன்பாக இருந்தாலும், ஆசையாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும் இவங்க தானே அப்படிங்கிற ஒரு ஏளனமான ஒரு நடத்தை, ஒரு பேச்சு, இதிலெல்லாம் என்னென்னா உண்மையாக அன்பு வச்சிருக்கிற கணவனின் அன்பும் அங்கே போலியாக தான் மாறுதுங்க. ஏன்னா புரிதல் இல்லை. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ இவங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உண்மையாக அன்பு வச்ச கணவனும் ஃபீல் பண்ணுறாங்க. மொத்தத்தில் புரிதல் இல்லாத எந்த ஒரு உறவாகவும் இருந்தாலும் அது கசப்பாக தான் தெரியும். நீங்கள் நல்லா நேசித்த அன்பு வச்ச ஒரு உறவு இன்றைக்கி பேசாமல் போகுதுன்னா அவங்க உங்களை புரிஞ்சிக்கலை, இல்லைன்னா நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்கலை. அதுதாங்க உண்மை. இந்த உலகத்தில் வாழ்கிறது எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமா இல்லையா அதெல்லாம் நமக்கே தெரியாதுங்க. இருக்கிற நாள் வர ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக வாழலாமே. இந்த உலகத்தில் எல்லா ஜீவனும் எதிர்பார்க்குறது ஒரு அன்பு மட்டும்தான். அந்த அன்பை கொடுங்கன்னு சொல்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்கன்னு சொல்கிறேன். எவ்வளோதான் வலி இருந்தாலும் எவ்வளோதான் வேதனையாக இருந்தாலும் நமக்கானவங்க, நம்மளை நம்பினவங்க அப்படின்னு சொல்லி ஒரு விசை கூட நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே கோபமோ வருத்தமோ இல்லைன்னா ஏதோ ஒரு கசப்பான உணர்வுகளோ உங்களுக்கு வராது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தேவைப்படும் போது மட்டும் வருகிற உறவுகள் அதிகமாகவே பெருகிட்டு இருக்குது. ஏதோ ஒரு தேவை வேணும் அப்படின்னா, தேவை இருக்குது அப்படின்னா தேடி வந்து நாடி வந்து பேசுகிற உறவுகள், அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே கலத்தி விடுகிற உறவுகளும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த உலகத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் உண்மையான உறவை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். நண்பர்களுக்கு நண்பர் துரோகம் செய்கிறது, கணவன் மனைவிக்கு துரோகம் செய்கிறது, மனைவி கணவனுக்கு துரோகம் செய்கிறது, பெத்த பிள்ளைங்க பேரண்ட்ஸுக்கு துரோகம் செய்கிறது, இப்படி துரோகத்தில் தான் அந்த உலகம் நிரம்பி இருக்கிறதே தவிர அந்த அன்பு, உண்மையான அன்பை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. நீங்கள் அன்பு வச்சுருந்த உறவு பேசாமல் போகுதுன்னா அவங்கள நினச்சி கலங்காதீங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அமைதியாக நீங்கள் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லி பழமொழியே இருக்குல்ல. ஒரு கஷ்டம் வந்தாலும், ஒரு நஷ்டம் வந்தாலும், ஒரு வேதனை வந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தாங்க. உங்கள் வேதனையை, உங்கள் மனசில் இருக்கிற வலியை சொல்லி அழதான் முடியுமே தவிர அந்த வேதனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ண ஒவ்வொருவருக்கு தான் தெரியுங்க, அடுத்தவங்களுக்கு தெரியாது. உங்கள் மனசில் இருக்கிற வலியை வேதனையை நீக்கணும்னா நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். உங்கள் கஷ்டத்தை போக்கணும்னா நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு தொழிலை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை யோசித்து அதன்படி நடங்கன்னு சொல்கிறேன். குடும்பத்துக்காக ஓடுறீங்களே, பிள்ளைகளுக்காக ஓடுறீங்களே, கணவனுக்காக ஓடுறீங்களே, மனைவிக்காக ஓடுறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே கொடுக்குறீங்களே, லாஸ்ட்டு காலத்தில் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லாத நேரம் அதே உறவு அதே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. கண்டிப்பாக இருக்காது, மாறி போகும். இந்த உலகம் சுயநலம் பிடித்த உலகமாக மாறி போச்சு.
அதனால் அன்புக்கு அடிமை ஆகாதுங்கன்னு சொல்கிறேன். அன்புக்கு அடிமை ஆகிறதுனால தான் உங்களுக்கு ஒரு கவலை வருது, ஒரு கண்ணீர் வருது, ஒரு வேதனை வருது. வாழ்க்கையில் யாரையுமே எதிர்பார்த்து நிற்காதுங்க. தன் காலில் நிற்கிறதுக்கு கற்றுக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்து நிற்கும் போது அங்கே ஏமாற்றப்படுறீங்க, அவமானப்படுத்தப்படுறீங்க. தனிமையில் இருந்து உங்களை நீங்கள் வளர்த்துக்குங்க. அதுக்காக யாருக்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். எல்லார்த்திட்டையும் எல்லாரையும் நேசிங்க, அன்பை காணிங்க. ஆனால் அடுத்தவங்க அன்புக்கு அடிக்ட் ஆயிராதீங்க. அவங்க இல்லைன்னா அந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணும்போது உங்களால் தாங்க முடியாது, வலிக்கும், வேதனை அனுபவிப்பீங்க. இதுதான் வேதனையில் மிகப்பெரிய வேதனை. அளவு கடந்த அன்பு, எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கவலை வந்துடும். உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள்கிட்ட பேசாமல் போனவங்க உங்களை நாடி திரும்பி வரணும்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க. நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. நீங்கள் அவங்க முன்ன வாழும்போது அவங்களோட உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது ஐயோ அப்படின்னு சொல்லி மிஸ் பண்ணிட்டோன்னு சொல்லி திருப்பி வருவாங்க. திருப்பி வந்தாலும் அவங்கள அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்க, அளவுக்கு அதிகமாக அன்பை கொடுக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.